மீண்டும் ஆர் என் ரவி ஆர் என் ரவியை கவர்னரை விட்டு தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் இது ஒரு திமுக கூட்டமெல்லாம் எதிர்பார்த்தது. அவங்கள தூக்கணுங்கிறதுக்காக நிறையா வந்து ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுத்தாங்க. அமித்ஷாட்ட ரெக்கமெண்டேஷனு, முதல்ல இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் ரெக்கமெண்டேஷன் எல்லாம் கொடுத்தாங்க, இவரை தூக்கணும் அப்படின்னு. அதனால் திமுக வட்டாரம் வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்தாங்க, தூக்கிடுவாங்க. இதுவரை அவரை தூக்கலை. இப்போ இப்போ மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கவர்னர்களை அறிவித்து விட்டார்கள். நமது மாநிலத்தைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணனுக்கு மகாராஷ்டிரா கவர்னராக கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு இது. மகாராஷ்டிரா மிகப்பெரிய மாநிலம், பயங்கரமான இந்தியாவிலேயே வந்து வளமான மாநிலம், பிஸ்னஸ் சென்டர் உள்ள மாநிலம். அந்த இதுக்கு சாதாரணமாக இருந்த சிபி ராதாகிருஷ்ணனுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இல கணேசன்லாம் சீனியர், அவருக்கெல்லாம் மணிப்பூர் இந்த மாதிரி சின்ன மாநிலத்தை பேருக்கு கொடுத்தாங்க. ஆனால் ராதாகிருஷ்ணனுக்கு மிகப்பெரிய மாநிலமான மகாராஷ்டிரா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு பெருமை தான். இருந்தாலும் bjp என்ன லாஜிக் வச்சுருக்காங்கன்னு தெரியலை. சீனியருங்களுக்கெல்லாம் க சாதாரண இதை கொடுக்குறாங்க, ஜூனியருங்களுக்கு வந்து நல்ல இது கொடுக்குறாங்க. ஏதோ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு கவர்னர் பதவி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது மகிழ்ச்சியான செய்தி. அதே நேரத்தில் இந்த ம ம கவர்னர் பதவி இது வந்து மாற்றம் பண்ணும்போது ஆர் என் ரவியை விட்டுட்டீங்க. நாங்கள் பயந்துக்கிட்டே இருந்தோம். ஏன்னா இப்போ bjp நீங்கள் எப்போவுமே திமுகவுக்கு வந்து ஒத்து போடுறவங்க, மத்திய மா மத்திய பாஜக, அதனால் இதில் மாற்றிடுவீங்களோன்னு ஒரு பயம் இருந்தது. அதனால் கவர்னர் ஆர் என் ரவியை மாற்றலை. அதனால் கவர்னர் ஆர் என் ரவி மீண்டும் தொடருவார். அவர் தான் தொடரணும். ஏன் தொடரணுங்கிறன்னா, கொள்ளை கூட்டம் ஒன்று இருக்குது இங்கே. கொள்ளை கூட்டத்துக்கு எதிராக யாரை போடணும் கண்காணிக்க? போலீஸ் அதிகாரியை தானே போடணும். அதுக்காகத்தான் ஆரம்பத்திலேயே இந்த கொள்ளை கூட்டத்துக்கு சரியான ஆளுன்னு retired police officer, I P S officer விவரமான ஆளை தூக்கி போட்டாங்க. இந்த கொள்ளை கூட்டம் என்ன பண்ணுச்சு? ஆகா, போலீஸ்காரன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே, நம்ம கொள்ளையடிக்கிறதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்களே, நம்ம வந்துக்கிட்டு சிலிண்டர் வெடிகுண்டுன்னா இவரை கரெக்டாக கண்டுபிடிச்சி இல்லை இது சிலிண்டர் வெடிகுண்டு இல்லை, தீவிரவாதிகள் வைத்த வெடிகுண்டுன்னு கண்டுபிடிச்சிடுறாரு. கள்ளச்சாராயத்தில் மரணத்தெல்லாம் கம்மியாக கொடுக்குறோம், எல்லாத்தையும் மறைக்கிறோம், ஆனால் அவர் போலீஸ் அதிகாரி கண்டுபிடிச்சிடுறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அவர் பாட்டுக்கு ரிப்போர்ட்டாக எழுதுறாரு. ஒவ்வொரு தடவையும் நம்ம அங்கே போய் இவரை இதை பிடிச்சி கை காலில் விழுக வேண்டியது இருக்கு. இங்கே வேறு ஒரு ஆளை போட்டால் நமக்கு தலையாட்டி மாதிரி ஒருத்தரை போட்டால் வசதியாக இருக்குமே அப்படின்னெல்லாம் சிந்திச்சாங்க. அதனால் அது கவ இந்த விஷயத்தில் பாஜகவை பாராட்டணும். கொள்ளை கூட்டத்துக்கு வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான் சரி, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அவர் இருக்கட்டும் என்று முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இன்னைக்கு வர அவரை மாற்றலை. அதனால் பா மத்திய பாஜக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காவல்துறை அதிகாரியவே, இந்த கொள்ளை கூட்டம் ஆட்சியில் இருக்கும் வரை இந்த காவல்துறை அதிகாரியவே இங்கே கவர்னராக நீங்கள் பணிபுரிய அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்க விரும்புகிறோம். ஸ்கூட்டர் இலவசம் அப்படின்னு அறிவிக்கிறாரு பொன்முடி.
ஸ்கூட்டர் வேணும்னு கேட்பீங்கல்ல, அதுதாம்மா காலத்தின் வளர்ச்சி. வருமா வருமா இன்று உதயநிதி அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி வருகிற பொழுது நிச்சயமா உங்களுக்கு ஸ்கூட்டரையும் கொடுக்கிற ஒரு காலம் வரும்.
ஒரு ஸ்கூட்டர் எவ்வளோ? ஒரு லட்சம் ரூபா. ஸ்கூட்டர் உதயநிதி வந்தாருன்னா, முதலமைச்சராக வந்துட்டாருன்னா ஸ்கூட்டரே இலவசமாக கொடுப்போம் அப்படிங்கிறது பொன்முடி. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டிவி தான் இலவசம் கொடுத்தாங்க திமுக ஆட்சியில். அது ரெண்டாயிரரூபா டிவின்னு வாங்கி அதில் இவங்க முப்பது பர்சன்ட் அறநூறுவா எடுத்துகிட்டு ஆயிரத்தி நானூறுரூவாயில் ஒரு ஓட்டை டிவி கொடுத்தாங்க. இப்போ வந்துக்கிட்டு சைக்கிள் கொடுத்தாங்க. அது ப சிதம்பரமே சொல்லிட்டார், ஐயோ ஓட்ட சைக்கிள் ஒன்றுக்கு லாயக்கில்லாத சைக்கிள். ஆனால் சைக்கிளுக்கு கணக்கு ரெண்டாயிரரூவான்னு எழுதியிருக்காங்க. அதில் வந்து ஒரு எழுநூறு எண்ணூறு இவங்க எடுத்துகிட்டு ஆயிரரூவா சைக்கிளை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஜெயலலிதா வாங்கி கொடுத்த சைக்கிள் இன்னும் நல்லா போகுது. இவங்க இந்த வருஷம் வாங்கி கொடுத்த சைக்கிளே எல்லாம் ஓட்டையாக போச்சு. ஆக இப்போ என்ன பண்ணிட்டாங்க, சைக்கிள்லேருந்து இங்கே தாவுறாங்க. எது ஸ்கூட்டருக்கு. இப்போ ஸ்கூட்டர் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்கூட்டர் ஒரு லட்சம் ரூபா. ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா எத்தனை பேருக்கு வாங்கி கொடுக்கணும்? இளைஞர்கள் வந்து எப்படியும் ஒரு கோடிக்கு மேலே இருப்பாங்களே, ஒரு லட்சம் ரூபா வாங்கி கொடுத்தா எவ்வளோ செலவாகும் அப்படின்னா, இந்த கூட்டம் என்னென்னா இப்போ பத்தில் ஒம்பது லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு. ஸ்கூட்டருக்கு இன்னும் ஒரு பத்து லட்சம் கோடியை கடன் வாங்கி ஸ்கூட்டராக கொடுத்துருவோம். ஏன்னா ஸ்கூட்டரில் நமக்கு கமிஷன் அதிகம் கிடைக்கும்ல. ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஸ்கூட்டர் இது பண்ணி இவங்களுக்கு முப்பது பர்சன்ட், முப்பதாயிரம் டு முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் வரை வாங்குவாங்க. இப்போல்லாம் நாற்பது பர்சன்ட் ஆக்கிட்டாங்க கான்ட்ராக்ட் கமிஷன்லாம். ஆக ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா நமக்கு நாற்பதாயிரம் கிடைக்கும். இப்போ கடனை வாங்கிட்டு கொடுக்க போகிறோம், நம்ம எங்கே கொடுக்க போகிறோம்? கடனை வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு ஜனங்களுக்கு வந்து ஓட்டு வாங்கிட்டு அது மாதிரி ஒரு பத்து லட்சம் கோடி இன்னும் ஒரு பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோன்னு முடிவில் தான் ஸ்கூட்டர் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க, இந்த இலவசங்கள்லாம் கொடுக்கக்கூடாது, நாட்டில் கடன் இருக்கும்போது இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு. இந்த கூட்டம் எங்கே கேட்க போகுது? அதனால் எலெக்ஷன் வரும்போது அடுத்து எல்லாருக்கும் ஸ்கூட்டரை வாங்கி கொடுத்து நம்ம எல்லார் தலையிலையும் இன்னும் ஒரு பத்து லட்சம் கோடியை தலையில் கட்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்த திராவிட மாடல் ஆட்சி எதை வேணாலும் செய்வாங்க. நான் என்ன சொல்கிறேன் பொன்முடிக்கு, அப்பா உங்கள் உங்கள் தளபதி லட்சக்கணக்கான கோடியை சம்பாதிச்சிட்டாரு, அதிலிருந்து வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். எங்கள் தலையில் பாவம் நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் எல்லார் தலையிலையும் கடனை கட்டிட்டு போனீங்கன்னா நாங்கள் வருங்காலத்தில் எல்லாருமே இன்றைக்கே கடனாளி தான், எல்லாமே எல்லாம் கடன். ஒரு ஆளுக்கு வந்து ஒருத்தருக்கு ஏழு லட்சக்கணக்கான ரூபா கடன் வந்துருச்சு. இன்னும் நாட்டை கடங்காரனாக்கி எங்களை கடங்காரனாக்கி நீங்கள் மட்டும் செம்மண் குவாரியிலையும் க மணல் அள்ளுறதுலேயும் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு பதுக்கி வச்சுட்டு அவன் ஈடிக்காரன் உங்களுக்கு சும்மா பேருக்கு ஒரு பத்து கோடி பதினாலு கோடி அட்டாச் பண்ணிட்டு போயிட்டு அந்த மாதிரி கூத்தடிச்சுக்கிட்டு இருப்பீங்க இருக்கீங்க. என்ன பண்ணுறது? மாநில அரசாங்கமும் சரியில்லை, மத்திய அரசாங்கமும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது.